நெஞ்சத்தில் பூசலன்பன் கட்டிய கோவில் புக பல்லவன் கனவிலே வந்தருள் வார்த்தவர்.
உலகெங்கும் இருக்கும் சிவனடியார் அனைவருக்கும் வணக்கம். நான் விஷ்ணுவர்தன். இன்றைக்கி நம்ம Poondiயில் இருக்கக்கூடிய karaikandeeswarar கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலுடைய சிறப்பை இங்கே இருக்க ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம். ஐயா உங்களோட பேர்?
வணக்கம்மா. எங்களுடைய பேர் தனபால்.
நம்மளுடைய இந்த Poondiயில் இருக்கக்கூடிய கரைகண்டீஸ்வரருடைய புகழ் என்னங்க?
இது வந்து Poondi மகானுடைய ஊர்.
ம்
ஆறாவது ஸ்தலம் சொல்லுவாங்க. இது சப்த கரகண்டீஸ்வரர். இது ஆறாவது ஸ்தலம்.
ம்
அதாவது முருகர் வந்து பிரதிஷ்டை பண்ண லிங்கம்னு சொல்லுவாங்க. இது வந்து 16 பட்டைகள் கொண்ட ஷோட்சலிங்கம்னு பேர். 16 பட்டைகள், நம்ம 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு 16 செல்வங்கள், அதுதான் 16 பட்டைகள்னு சொல்லுவோம்.
ஆமாம், ஓகே.
16 பட்டைகள்ன்றது இது ரொம்ப செல்வத்தை கொடுக்குது. அதனால் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நிறைய நல்லது நடக்குது, நினைச்சது நடக்குது. இங்கே வந்து எது வேண்டிக்கிட்டாலும் கரெக்டாக நடக்குது. இந்த கோயில் வந்து சிம்பிளாக தான் இருந்தது. இப்போ வந்து ராஜகோபுரம் கட்டுறதுக்கு விமர்சனம் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு செய்துட்டு இருக்கிறோம்.
இந்த Poondiயில் இருக்க கரைகண்டி ஈஸ்வருடைய கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்க்குறப்ப, முருகப்பெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்குது. அந்த பிரம்மகத்தி தோஷத்துலேருந்து முருகப்பெருமான் விடுபட செய்யாற்றங்கரையில் ஒரு பக்கம் 7 கரைகண்டீஸ்வரம், மறுபக்கம் காசி விஸ்வநாதன் சொல்லக்கூடிய 7 லிங்கங்களையும் பிரதிஷ்டை பண்ணுறாரு. மொத்தமாக 14 லிங்கத்தை வந்து முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காரு. அதில் ஒரு லிங்கமானது இங்கே Poondiயில் இருக்கக்கூடிய கரைகண்டீஸ்வரர். ரொம்ப ஒரு பழமையான கோயில். ஏறக்குறைய ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கோயில் இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கான சில சாத்தியக்கூறுகள் இல்லை. இன்னைக்கு காலடியில் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சீரமைப்பு பணி வந்து போயிட்டுருக்கு. ராஜகோபுரம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் கட்டிட்டு இருக்காங்க. அந்த ராஜகோபுரத்துக்கான பணிகள் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சிவனடிகாரர்கள் இந்த ராஜகோபுரம் பணி நிறைவேறவும் இந்த கோயிலுடைய சீரமைப்பு பணிகளுக்கும் உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணுங்கள். அதுக்கான ஒரு QR ஸ்கேனரையுமே நம்ம இந்த வீடியோவில் இணைக்கிறோம். இது எல்லாமே அந்த கோயில் இருக்கக்கூடிய தர்மகர்த்தாக்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, அவங்களோட டீட்டெயில்ஸாக நம்ம தரோம். ஸோ இந்த கோயிலுடைய சீரமைப்பு பணிக்கு உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணணும்னா இந்த நம்பருக்கே நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள்.
ஐயா, இந்த karaikandeeswarar கோயிலுக்கு திருப்பணி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ உங்களால் முடிஞ்சது. ராஜகோபுரம் கட்டிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் பாதி நிற்குதுங்க. நீங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு நன்கொடை செய்தல்.
அனைவருக்கும் நன்றி.
என்றென்றும் என்னுள் சிவநாதமே, அது பெரும் பாதை காண்பிக்கும் ஒரு வேதமே. தாயாகி நின்றேன் ஒரு காலமே, என் சேயாகி நின்றோனே ஆதிரூபனே ஆலகாலனே.
பராபரனே பரம்பொருளே சிதம்பரனே சிற்றம்பலனே.